கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் வசனங்கள் ஆறு முதல் எட்டு வரை. இயேசு கிறிஸ்து தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். உதாரணத்திற்கு பார்க்கும்போது ஆப்பிரிக்கா தேசத்தில வீட்டு சபை ஒன்றில ஒரு மிஷனரி ஞாயிறு ஆராதனை நடத்தி கொண்டிருந்தார். பிரசங்கத்திலே இயேசு கிறிஸ்து எப்படியெல்லாம் பாடுகளை சகித்தார் என்பதை சொல்ல ஆரம்பித்தார். முள்முடி சூட்டப்பட்டு வாரினால் அடிபட்டு ஆணிகள் கடாவப்பட்டவராக சிலுவையில் தொங்கினார் என்றார். அதை கேட்டுக்கொண்டிருந்த ஒரு கருப்பு இன வாலிப பெண் ஆராதனை முடிந்தவுடன் அழுது கொண்டே வெளியே ஓடினாள். கை நிறைய பணத்தோடு திரும்பினாள். அந்த பணத்தை மிஷனரியிடம் பணிவோடு நீட்டி, என் வாஞ்சை ஆசையெல்லாம் எனக்காக ரத்தம் சிந்திய என் இயேசுவுக்கு தான், என் பணத்தை எல்லாம் காணிக்கையாக கொடுக்க வேண்டும் என்பது தான், ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றாள். மிஷனரி அந்த பணத்தை வாங்க தயங்கினார். இந்த பெண்ணே பரம ஏழை, சில்லறை காசு கூட காணிக்கை தர முடியாத வறுமை, அப்படி இருக்க இவ்வளவு பணம் எப்படி வந்தது என்று எண்ணினார். அவள் சொன்னாள், ஐயா, நீங்கள் இயேசு கிறிஸ்து எனக்காக அடிமையின் ரூபம் எடுத்து வந்தார் என்று சொன்னீர்கள். அவருக்கு ஏதாவது நான் செய்ய வேண்டும் என்று எண்ணினேன். உடனே ஓடி போய் நான் வேலை பார்க்கும் தேயிலை தோட்ட முதலாளியிடம், என்னை வாழ்நாள் முழுவதும் அடிமையாக விற்று விட்டேன், என்றென்றும் அடிமை வேலை செய்வதற்கு அவர் கொடுத்த பணம் தான் இது என்றாள். மிஷனரி கண் கலங்கினவராக, மகளே, நான் இங்கிலாந்தை விற்று மிஷனரியாக வந்ததுதான் பெரிய தியாகம் என்று நினைத்தேன். நீ என்னை விட அதிகமாக தியாகம் செய்து விட்டாயே என்றார். கர்த்தர் நமக்காக தம் ஜீவனை கொடுத்து ரட்சிப்பை கொடுத்திருக்கிறாரே. நம் வாழ்நாள் முழுவதும் நாம் அவருடைய தியாகத்தை சிந்தித்து வாழ வேண்டும். இயேசு கிறிஸ்து நமக்காக பரலோக சிங்காசனத்தை துறந்து அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தினார். தேவனுக்கு ஒப்பாக அவர் பரலோகத்தில் போற்றப்பட்டவர். மனுஷ சாயலாகி ஒரு அடிமை போலாகி அநேக பாடுகள் பட்டு தம் கடைசி சொட்டு ரத்தம் வரை சிந்தி நமக்கு ரட்சிப்பை உண்டு பண்ணினாரே. அப்படிப்பட்ட அருமையான தேவனுக்கு நாம் என்ன செலுத்துகிறோம்? நம்முடைய சிறந்ததை அவருக்கு கொடுக்க வேண்டும் அல்லவா? சபை கூடுதலில் மட்டுமல்ல, நம் ஒவ்வொரு நாள் வாழ்விலும் அவருடைய தியாகத்தை மனதில் வைத்து பாவத்தை வெறுத்து பரிசுத்தமாய் வாழ வேண்டும். எத்தனையோ பேர் தங்கள் ஜீவனை துச்சமாக நினைத்து கர்த்தருக்காக கோதுமை மணி போல் மடிந்திருக்கிறார்கள். பெரும் பாடுகளை சகித்திருக்கிறார்கள், ஏராளமாய் இழந்திருக்கிறார்கள். ஆனால் நாம் கர்த்தருக்காக எதை இழந்திருக்கிறோம்? எதை சகித்திருக்கிறோம்? நம் சக விசுவாசிகள் எதையாவது சொன்னாலே மூக்குக்கு மேல கோபப்பட்டு விடுகிறோமே. கிறிஸ்துவின் அன்பை நாம் எந்த முறையில் எந்த வகையில் வெளிப்படுத்துகிறோம்? கிறிஸ்துவின் அன்பு பெரியது. பாரம்பரிய காரியங்களை விட உண்மையான தேவ அன்பு நம் இருதயத்தில் பிறக்கட்டும். அதை வேலை காட்டுவோம். கர்த்தருக்காக வாழ்வோம். கர்த்தர் சிலுவையில் மரித்து உயிர்த்தது நம் வாழ்வில் அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கட்டும். நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, கிறிஸ்துவின் பாடுகள் வேதனைகள் அனைத்தும் நாங்கள் உணர்ந்து உண்மையாக கர்த்தருக்காக வாழவும் அவரை உள் அன்போடு நேசிக்கவும் கிருபை செய்யும். தம்மையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தவருக்கு எங்களையே அர்ப்பணித்து பரிசுத்த வாழ்வு வாழ கிருபை செய்யும். எங்கள் செபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.